வணக்கம் Mr tamil vaasi நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தோம்னா, ஆடி கிருத்திகை விரதம் இருப்பதால் நமக்கு கிடைக்கிற பலனை பற்றின பதிவு தான். கிழமைகளில் செவ்வாயும் திதிகளில் சஷ்டியும் நட்சத்திரங்களில் கிருத்திகையும் முருகனுக்கு உகந்தது. மாதந்தோறும் கிருத்திகை நட்சத்திரம் வரும். ஓரிரு மாதத்தில் மாதத்திற்கு இரு கிருத்திகை நட்சத்திரம் வரும். கிருத்திகை தினம் அனைத்து கோவில்களிலும் முருகனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகளும் பெரும்பான்மையோனோர் விரதமிருந்து அவரவர் இல்லத்தில் கிருத்திகை வழிபாடும் நடக்கும். இவ்வாறு மாதந்தோறும் விரதம் அனுஷ்டிக்க இயலாதவர்கள் வருடத்திற்கு மூன்று கிருத்திகை தினத்தில் விரதமிருந்து வழிபாடு செய்வர். இப்படி மூன்று கிருத்திகை தினத்தில் விரதமிருந்து முருகனை வழி வணங்குபவர்களுக்கு வருடத்தின் அனைத்து கிருத்திகையிலும் விரதமிருந்து வழிபட்ட பலன் கிடைக்கும் என்பது ஐதீகம். ஆடி கிருத்திகை, கார்த்திகை கிருத்திகை, தை கிருத்திகை என மூன்று கிருத்திகளே முக்கோடி கிருத்திகை என அழைக்கப்படும் சிறப்பு வாய்ந்தவை. தட்சிணாய துவக்கமான ஆடி மாதத்தில் வரும் ஆடி கிருத்திகை உலகமெங்கும் உள்ள தமிழ் மக்கள் தங்கள் பிரார்த்தனைகளையும் நேர்த்திக் கடன்களையும் செலுத்தும் முக்கிய நாளாக இந்த நாளை கொண்டாடுகிறார்கள். கிருத்திகை விரதம் இருப்பவர் அதிகாலையில் எழுந்து புண்ணிய தீர்த்தங்களில் நீராடி வீட்டை தூய்மைப்படுத்தி காலை உணவேதும் உட்கொள்ளாமல் மதியம் உப்பில்லா உணவை முருகனுக்கு படைத்து அதை உண்டு இரவு பால் பழத்தோடு விரதத்தை முடிக்க வேண்டும். எல்லா முருகன் கோவில்களிலும் ஆடிக்கிருத்திகை என்று பல்வேறு சிறப்பு வழிபாடுகள், அபிஷேகம், அலங்காரம், அர்ச்சனை, திருவீதி உலா என விமர்சனையாக பல விழாக்கள், உற்சவங்கள் நடைபெறும். பழனி, திருச்செந்தூர், மலேசியா, இலங்கை உள்ளிட்ட அனைத்து முருகன் கோவில்களிலும் விசேஷம் என்றாலும் திருத்தணி முருகன் கோவிலில் ஆடி கிருத்திகை மிக விசேஷமாக நடைபெறும். ஆடி கிருத்திகை என்று முருகனை வழிபட்டு நாம் அவர் அருள் பெற்று வளமோடும் நலமோடும் வாழ்வோமாக. நன்றி.